உலக சாந்திக்குள்ள ஜீவிதம். ஒன்றாம் பாகம். மானிட உலகு உணரட்டும். உண்மை தத்துவம் வெளிப்படட்டும். மூட நம்பிக்கை ஒழியட்டும். சித்தசமாஜ ஸ்தாபகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அருளிச் செய்த சித்தவேதம் மோட்ச சூத்திரம் என்ற நூலிலுள்ள தத்துவங்கள். ஈஸ்வர தத்துவம். ஒன்று. அஷ்டராகாதிகளான காமக்ரோதாதிகளால் தன்னிலிருந்து அதோகதியாக பஞ்சேந்திரியங்கள் வழியாக வாயு ரூபமாகச் சலித்து வெளியே சென்று நாசமடைகின்ற ஜீவசக்தியை மேற்சொன்னபடி வெளியில் விடாமல் தனக்குள் மேலும் லும் கீழுமாக நடத்தி தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாயிருக்கின்ற பிரம்மரந்திரத்தை தட்டித் திறந்து அதில் ஜீவ சக்தியை சேர்க்கின்றது ஈஸ்வர மதமாகும். ஈஸ் கூட்டல் வரன் சமன் ஈஸ்வரன், ஈஸ் சமன் ஆளுதல் காப்பாற்றுதல், வரன் சமன் வல்லமையுடைய எவன், மதம் சமன் ஸ்தாபித்தல். ஈஸ்வர மதம் என்றால் ஆளுவதற்கு வல்லமையுடைய ஜீவனை தன் பிறப்பிடமாகிய பிரம்மரந்திரத்தில் சேர்ப்பது அல்லது நிலைநாட்டுதல். இரண்டு. அந்த மார்க்கத்தை காண்பித்துக் கொடுப்பவர் குரு ஆவார். மூன்று. ஆளுவதற்கு வல்லமையுடையவனான ஈஸ்வரனுக்கு சகுணம் நிர்குணம் என்ற இரண்டு நிலைமைகள் உண்டு. சகுணமான சகலத்துவம் களங்கம் உண்டாக்கின்றபோது விகாராதிகள் உண்டாகி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் உண்டாகின்றன. நிர்குணமான நிஷ்களத்துவம் அதாவது களங்கமில்லாமை உண்டாகும்போது நிர்விகாரியாக சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாராதிகள் இல்லாமலும் ராக துவேஷம் இல்லாமலும் அமைகின்றது. அந்த ஜீவனாகும் சிவன். அப்பொழுதுதான் ஜீவசிவோகம் என்னும் நிலைமை. அந்த நிலையை விட்டு வெளியில் வியாபகமாய் வேறொன்றாகி அதாவது பிரதிபலிக்கும்போது அது ஜீவனும் அவ்விதம் பிரதிபலிக்காமல் வெளியில் பரவாமல் தன்னில்தானே லயிக்கும்போது சிவனும் ஆகின்றது. சிவன்தான் ஈஸ்வரன். நிர்குணன் என்றால் குணரகிதன், குணமற்றது. குணங்கள் சாத்வீகம் இராஜசம் தாமசம் இவையாகும். இவையில்லாமல் வருகின்ற நிலைமையில் நிர்குணன். அப்பொழுது நிர்விகாரியாய் நிர்மோகியாய் இராகதுவேஷங்கள் இல்லாமலாய் தீருகின்றது. அது நாம் உறங்கும் பொழுது உள்ளது. அப்பொழுது தன்னிலேயே இருக்கின்ற ஈஸ்வர சைதன்யம் தன்னிலேயே அடங்கி நிர்குணனாகின்றது. எப்பொழுது உறக்கம் நீங்கி தன்னுடைய சக்தி வெளியே பரவுகிறதோ அப்பொழுது சகுணனாகின்றது. அப்பொழுதாகும் மூன்று குணங்களும் தன்னில் உண்டாகின்றன. அதனால்தான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாராதிகள் தன்னிலிருந்து உற்பத்தியாவதும் தான் தானே சகலனாவதும் நிஷ்கலனாவதும் ஆகும். அதனால் தான் தானே ஆகும் ஈஸ்வரன். சங்கற்பம் செய்வதற்கு யாருக்கு சக்தி இருக்கின்றதோ அவரே புரோகிதர், அவரே குரு. கோயில்களில் சங்கற்பம் செய்கின்றவருக்கு புரோகிதன் என்றும் தந்திரி என்றும் சொல்வதே இதற்கு உதாரணம். அப்படியே உலகம் என்ற சங்கற்பம் செய்வதற்குள்ள சக்தி மனத்திற்கு இருப்பதால் மனமே குரு. நான்கு. ஒன்றும் இல்லாததாகும் அத்வைதம் என்று சொல்லப்படுகிறது. அத்வைதம் என்பது துவைத ரகிதம், இரண்டு என்கிற நிலைமை தன்னிலிருந்துதான் உண்டானது. தன்னுடைய சக்திக்கு சலனம் உண்டானபோது இரண்டு என்ற நிலைமை உண்டானது. தான் என்பது அக்ஷரம். அக்ஷரம் என்றால் ஷர ரஹிதம், ஷரம் கூட்டல் ரஹிதம், ஷரம் சமன் அழிவு, ரஹிதம் சமன் இல்லாதது. எனவே அக்ஷரமாவது அழிவற்றது. எப்பொருளிற்கு ஆதியந்தம் உண்டோ அப்பொருள் அழிந்து போவதும், எப்பொருளிற்கு ஆதியந்தமில்லையோ அப்பொருள் அழியாததும் ஆகிறது.
அந்த பொருள்தான் ஈஸ்வரன். அப்படி ஈஸ்வரனாய் தானாய் ஆதியந்தமற்றதாய் அக்ஷரமாயிருக்கிற பொருளிலிருந்து வெளி என்ற ஆகாசம் உண்டாகிறது. அந்த ஆகாசத்தில் தானே சக்தியாக சலித்தபோது அதிலிருந்து எல்லா நிலைமைகளும் உண்டாயின. எப்பொழுது தான் சக்தியாக சலிக்கத் தொடங்கியதோ அப்பொழுது முதல் அது இரண்டாயிற்று. அதற்காகும் பிரம்மம் என்றும் மாயை என்றும் சொல்வது உபரியாக மேலாக உள்ள பொருள் பிரம்மமும் கீழாக உள்ள பொருள் மாயையும் ஆகின்றன. மாயையில் இருந்துதான் எல்லாம் உற்பத்தியாகியுள்ளன. மாயையாயிருக்கின்ற தன்னுடைய சக்தி எப்பொழுது தன்னில் லயிக்கின்றதோ அப்பொழுது யாதொன்றும் இல்லை. தனக்கு சலனம் உண்டானபோதுதான் பிரம்மம் என்ற நிலைமை உண்டானது. அது பிரமதையாகும். எப்பொழுது பிரமதையான சலனம் தனக்குள் ஒடுங்குகின்றதோ அப்பொழுது அத்வைதமாய் ஆதியந்தமற்றதாய் சூனிய பதவியான ஆனந்தம் சித்திக்கிறது. ஐந்து. மாயை என்பது உண்மையில் இல்லாததை உண்டு என்று தோன்றுகின்ற தோற்றமேயாகும். அதாவது அனித்தியமாகி அறிவில்லாததாகி போதமில்லாததாகி வித்தையில்லாததாகி அட்சரமில்லாததாகி தான் பிரமதை மனத்தின் பொய்த்தோற்றம் இல்லாததாகி தீருகின்ற நிலைமையாகும். தனக்குள்ளிலிருந்து வெளியே பரவுகின்ற சக்தியே வாயு. வெளியே போய் அழிகின்ற அந்த சக்தி வெளியே போகாமல் தனக்குள் மேலும் கீழுமாக கதாகதம் செய்து பிரம்மரந்திரத்தோடு தாக்குகின்ற நிலைமைக்கு சமீரணன் என்று சொல்லப்படுகிறது.